ஹாய், வணக்கம் எல்லாத்துக்கும். ரொம்ப மனசு உடஞ்சி போய் பேசுகிற இந்த வீடியோ யாரும் என்னை தப்பாகவும் பேச வேண்டாம், என்னை எதுவும் நினச்சிக்க வேண்டாம். நான் யூடியூப்பில் வந்து தனிமையாக இருக்கிறேன், என்னால் முடியல, வீட்டில் தனியாக இருந்து முடியலன்னு சொல்லி போட்டு அதுக்காக நான் யூடியூப்புக்கு வந்தேன். யூடியூப்புக்கு வந்தால் இதில் வேறு எனக்கு பிரச்சனை நிறைய ஓடி எல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. டார்ச்சர் பண்ணுறது இல்லாமல் ஒருத்தன் வந்து டெய்லி வந்து மன உளைச்சல் பண்ணுறான். அது வந்து நூற்றுக்கு நூறு சூர்யாவோடைய ஆள் தான், சூர்யாவோடைய சப்போர்ட்டர் தான். அவன் வந்து கிருஷ்ணகிரி வீரமணி அவன் பேர் தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுக்குறான். லைவ் ஓடிச்சுன்னா வந்து தேவையில்லாமல் கமாண்ட் போடுறான். அந்த க வர்ற சப்ஸ்கிரைபரையும் போட்டு திட்டுறான். ரேவதி என்ன நீ பிடுங்குறியா, நீ கிழிச்சிருவியா அப்படின்ட்டு அந்த பொண்ணை பேசுகிறான். அவங்களா ஒரு ஃபேமிலியிலேருந்து இருந்துட்டு எனக்காக என்ன அம்மா போட்டு போடுறாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் எந்திரிச்சு உட்காந்து கூட பேச முடியாத அளவுக்கு தலை வலிக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே என்னை அழுவ வச்சுட்டான். என்ன தயவு செஞ்சு சொல்கிற சூர்யா, உன்னுடைய ஆள் தான் அவன், நீ சொன்னால் அவனுடைய கண்ட்ரோலில் கட்டுப்படுவான். ஏன்னா அவன் வந்து நான் நிறையா டைம் இப்படி சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவன் போலீஸ் சர்வீஸ்னு வந்தது அவன் தான். அப்போ நீ என்ன சொன்ன, போலீஸ் ட்ரைனிங் எடுத்துருக்கிறான் அப்படின்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்கிற. ஃபஸ்ட்டு சண்டை வந்தப்போ அன்னை இருக்கு அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அவன் என்னை விடாமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவனுடைய நம்பரும் இருக்குது. நான் எங்களை எனக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறேன், அவன் நம்பர் இருக்குது. இனிமேல் வந்தான்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் உன்னையும் சேர்ந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அவனை மட்டும் கொடுக்க மாட்டேன், உன்னையும் சேர்ந்து தான். நீ இப்போ வந்து நீ சொல்லிக் கொடுக்கல, ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அவன் சொல்லி கொடுத்து தான் நீ ப பண்ணுனான். எனக்கு அவன் கைவசம் ஆள் இருக்குது இதெல்லாம் நீ சொல்லியிருக்கிற. என்ன சொன்னதுனால நானே சொல்கிறேன், இன்னொருக்கா பண்ணுனா என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்னு கூட பேசியிருக்கிற ஃபஸ்ட்டு டைமு. ஆனால் திரும்பவும் நான் வந்தது என்னுடைய என்னுடைய தப்பு அது. அது நான் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, வந்தாச்சு முடிஞ்சு போச்சு ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப ஓவராக பேசி என்னை வந்து சாகடிக்கிறான். அன்றைக்கி அழுதுட்டேன், அவ்வளோ அழுக அழுதுட்டேன். கேட்டுப்பாரு, பவானி கூட வந்து பார்த்து எல்லாரும் போட்டு கேட்டு பார்த்தாங்க. அப்போ அவன் ரொம்ப ஓவராக இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிறான். இது நல்லதுக்கே கிடையாது, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஒரு பெண்ணை வந்து வயசானவங்க இந்த வயசில் எனக்கு தலை வலிக்குது பாரு, கின்னு வலிக்குது. வயசான காலத்தில், வயசாக இருக்கட்டும் வயசான காலம் இருக்கட்டும் என்னமோ இருக்கட்டும், ஒரு பொம்பளையில வந்து அழுகு வச்சா அவன் நல்லா இருப்பானா? நான் தெரியாமல் கேட்குறேன் நான். ஏன் என் என்ன என்ன அவனுக்கு நான் என்ன துரோகம் பண்ணிட்டேன்? ஏண்டா இப்படியே பண்ணேன்னு வச்சுக்குவேன், சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ மன உளைச்சல் பண்ணுறேன்டா. இன்னைக்கு ரொம்ப ஓவராக பண்ணியிருக்கிற. இந்த சூர்யாவுக்கு எனக்கு சண்டை வந்தது அடுத்த அடுத்த செகண்ட் இருந்து இந்த ரொம்ப ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். என்ன இந்த மாதிரிலாம் பண்ணாதடா, தயவு பண்ணின்னு வச்சுக்கோ, உனக்கு கடவுள் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. நான் இன்னைக்கு பாதி லைவாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன்டா. குமரி குமரி அழுதுகிட்டு உட்காந்துருக்குறேன் தெரியுமா? தலை வலி கின்னு முடிக்குது. எல்லாம் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு. ஃபோன் பண்ணால் மட்டும் நான் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? சமைக்கல, சாப்பாடுலாம் ஒன்றும் இல்லை, மணி பன்னெண்டாயிடுச்சு, நான் அப்படியே படுத்து கிடக்கிறேன் தெரியுமா? என்னால் முடியல, இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு படுத்துட்டு நான் சரி இப்படியாவது பேச போடுவோம் அப்படின்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு மன பேச்சு கூட வரமாட்டேங்குது எனக்கு டென்ஷனில். நேற்று ஃபுல்லாக பயங்கர டென்ஷன் சூர்யானால் பேசி பேசி போட்டு நான் ரொம்ப மைண்டு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. இன்னும் அந்த இது குறையல, ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருக்கிறேன் நான்.
இதுக்கு நான் எங்கே போய் விழுந்து சாகட்டா, செத்துருட்டா சொல்லுங்கள். டேய் உன்னை தானே கேட்குறேன், நான் செத்துருட்டா? சூர்யாவும் கேட்குறேன், சூர்யா செத்துருட்டா? நீ பார்த்து சொன்னா அவன் கேட்பான். நீ என்ன சொன்ன? சச்சிதா அந்த பொண்ணு பண்ணுதுன்னு சொன்ன நீ. அந்த பொண்ணு நான் நேற்று வந்துச்சு லைவ்ல சொன்னேன் நான், சூர்யா தான் உன்னை இப்படி ப போனே பண்ணுச்சு, அது பண்ண சொல்லி ஃபோன் பண்ணுச்சு, நீ தான் மாட்டேன்னு சொல்லுச்சு சூர்யா அப்படின்னா. அம்மா நானே சரி ஆயிரம் ரூபா போட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் எதுக்குமா உங்களை போய் பண்ணுறேன் அப்படிங்குது. புரிஞ்சுக்கோ சூர்யா, வேண்டாம். நீ காலையில் மனசு உடஞ்சி போயிருந்தேன், நான் அப்பயே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, சி என்னடா அந்த புள்ள இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். யோசிச்சிருந்தேன்னா அந்த மாதிரி பேச மாட்டேன். நான் லைவை நிப்பாட்ட சொல்லி எவ்வளோ போகிறான்னு நேசமணிக்கு சொன்னேன், முருகனுக்கு சொன்னேன். ஆனால் அவங்களாம் ஃபோன் பண்ணி நீ கண்டுக்கல. அவ்வளோ தூரம் உச்சத்துக்கு போய் என்ன இன்னைக்கு என்னாச்சு? முன் கோபம் என்றைக்கு நமக்கு நல்லது கிடையாது. அதுலேயும் பெண்கள் வந்து அதிகமாக கோவப்பட்டால் நஷ்டம் தான் ஏற்படும். எவ்வளோதான் நீ பொழுதுனைக்கு உட்காந்து சம்பாரிச்சாலும் அது கையில் நிற்காது, போய்கிட்டே தான் இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் இப்படி தான் போகும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ இனிமேல். ஆனால் கடவுள் இந்த ஏழரை சனி வரதுல புரிதல் கொடுப்பார். இப்பெல்லாம் கண்டிப்பாக புரிதல் கொடுப்பார். என்ன ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை புரிதல் கொடுப்பாரு. கொஞ்சம் உன்னை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், நீ பிட்டு பிட்டாக வாங்கினல அமௌண்ட்டு அதெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபோன்பே பண்ணிட்டு, எனக்கு கையில் காசே கிடையாது என்கிட்ட. ஏன்னா நான் உனக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ணல, அதெல்லாம் நீ வந்து அனுப்பிச்சி விட்ரு. நீ மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற, அது உனக்கு பரவாயில்ல போதும், எனக்கு தெரியும். நீ நான் முதல்ல வந்து அப்படி நினைக்கல, நீ அதை கூட மறைச்சி தான் பண்ண. இதே யாமினி ஆகட்டும் நேசமணிக்காகட்டும் தெரியாது யாருக்கும், என்கிட்ட மட்டும் நீ சொல்லியிருக்கிற. நான் இதை யார்கிட்ட இத்தனை நாளாக சொல்லலை, இப்போ சொல்கிறேன். ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற நீ கடன் அடைச்சிட்டு இருக்கிற, என்ன அவங்களுக்குலாம் இது மாதிரி சொல்லியிருக்கிறியா? உண்மையான அன்புனா அங்கே சொல்லியிருக்கணும். ஆனால் என்கிட்ட சொன்ன கடைசியில் காலை வாரி விட்டுட்ட. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு சின்ன துணுண்டுக்கு அந்த ஆறு பிஜிலி கிட்ட போய் இது பண்ணதுக்கு பண்ணிவிட்டான், போயிட்டு அப்போ புட்டுக்கிட்டு. இப்போ நீ அது எனக்கு அந்த இது வந்துருமா? எனக்கு நீ அவ்வளோ தூரம் திட்டிட்டு இல்லை, எனக்கு வந்து நல்லா வந்துருமா? வராதுல்ல. என்னால் முடியல, இந்த வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வந்து ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டான் என்னைய. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு நிப்பாட்டிக்க சொல்லிடு. என்னை ரொம்ப இது பண்ண வேண்டாம், கம்ப்ளீட் பண்ணி விட்டு உன்னையும் அவனை சேர்த்து தான் கம்ப்ளீட் பண்ணுவேன், அவனை மட்டும் பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் உன்னால எனக்கு தெரியும்.